Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்வன். இது தேர்தல் திருவிழா 2024 நிகழ்ச்சி. tirunelveli சீமையில கொலுவிருக்கும் அம்பிகையே அப்படின்னு சொல்லிட்டு பிரபலமான பாட்டுலாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் tirunelveli அல்வாடா அப்படின்னு சொல்லிட்டு tirunelveli அப்படின்னாலே தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய மக்கள் எல்லோருக்குமே வந்து ஞாபகத்துக்கு வருவது அப்படின்னா அது tirunelveli தான். ஏன் அப்படின்னா இன்று வரைக்குமே பாரம்பரியமாக அந்த அல்வா வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும், அப்படி சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் எல்லோருக்குமே வந்து தெரியும். ஆனால் அதே வேளையில் சாந்தி கடை, இருட்டு கடை அல்வாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தெருவுக்கு தெருவுக்கு வந்து ஒரு 10 மீட்டர் 20 மீட்டருக்கு ஒரு கடை அப்படிங்கிற மாதிரி நிறையவே அதிகமாயிருச்சு tirunelveli மாவட்டத்தில். ஸோ இதெல்லாமே தாண்டி இங்கு பரபரப்பாக நாடாளுமன்ற தேர்தல் களம் வந்து சூடு பிடித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே திமுக, அண்ணா திமுக, பாஜக, அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி, காங்கிரஸ் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளுமே வந்து யாரை வேட்பாளர் நிறுத்தினாலும் நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கு நம்ம வந்து பாடுபடணும், இவங்களுக்கு தான் சீட்டு, இவங்களுக்கு தான் சீட்டுன்னு சொல்லிட்டு இப்போவே வந்து களத்தில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விதத்தில் இந்த தொகுதியில் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வராங்க இந்த கட்சிகள் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். tirunelveli பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 6 சட்டமன்ற தொகுதியில வந்து உள்ளடக்கி இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா tirunelveli, பாளையங்கோட்டை, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, ராதாபுரம் ஆகிய 6 சட்டசபை தொகுதிகள் வந்து வருது. இந்த 6 சட்டசபை தொகுதிகளில் 3 வந்து திமுக கூட்டணி வசம் இருக்கு. என்னென்ன அப்படின்னா ராதாபுரத்தில் வந்து தற்போது சபாநாயகர் கூடிய அப்பாவு அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கிறார். நாங்குநேரியில் வந்து காங்கிரஸை சேர்ந்த ரூபி மனோகரன் அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கிறார். அதற்கு அடுத்ததாக பாளையங்கோட்டை தொகுதியில் வந்து முன்னாள் திமுக மாவட்ட செயலாளரும் தற்போது எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அப்துல் வாஹப் அவர்கள் எம்எல்ஏவா பாளையங்கோட்டை தொகுதியில் வந்து இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக tirunelveli வந்து பாஜகவின் முக்கிய முகமாக அறியப்படுகிற நயினார் நாகேந்திரன் அவர்கள் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்காங்க. அம்பாசமுத்திரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் முன்னாள் அமைச்சர் இசக்கி சுப்பையா அவர்கள் வந்து எம்எல்ஏவாக இருக்கிறாரு. இவர் அதிமுகவை சேர்ந்த நபர். அதற்கு அடுத்ததாக ஆலங்குளம் தொகுதி உங்களுக்கே தெரியும், ஓபிஎஸ் அணியில் ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளரான PH Manoj Pandian அவர்கள் வந்து எம்எல்ஏவாக இருக்கிறார். ஸோ கிட்டத்தட்ட 3 திமுக கூட்டணி வசமும் 3 வந்து அதிமுக கூட்டணின்னு சொல்லிட முடியாது, 1 வந்து பாஜக வசம், 2 அதிமுக வசம் அப்படின்னு சொல்லிக்கலாம். 1 இபிஎஸ் அணி, இன்னொன்று ஓபிஎஸ் அணி. ஸோ இதையெல்லாமே தாண்டி திமுகவில் யார் யாரெல்லாம் அங்கே களம் காண இப்போ வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அதாவது தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு அவருடைய மகன் alex appavu அவருடைய பெயர் வந்து முதன்மையாக அடிபடுகிறது. அதற்கு அடுத்ததாக வந்து அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்த முன்னாள் ராஜ்யசபா எம்பி விஜிலா சத்யானந்த் அவருடைய பேரும் வந்து இந்த பட்டியலில் வந்து இடம்பெறுது. அதற்கு அடுத்ததாக இந்த மாவட்டத்தினுடைய முன்னாள் ஊராட்சி தலைவராக இருந்த கிரகம்பல் அவருடைய பேரும் வந்து இந்த எம்பி லிஸ்ட் பட்டியலில் வந்து இருக்கிறதா வந்து கூடுதல் தகவலாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு அடுத்ததாக முன்னாள் சபாநாயகரும் திமுக மாவட்ட செயலாளருமான ஆவுடையப்பன் அவருடைய பேரும் வந்து அடிபடுது. ஏற்கனவே கிட்டத்தட்ட 3 முறை வந்து தோற்று போயிட்டாரு அம்பாசமுத்திரம் தொகுதியில். 2006 அவர் வந்து எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டப்பேரவை தலைவராக வந்து நியமிக்கப்பட்டார் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்களால். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2011, 16, 21 3 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தும் சொந்த தொகுதியான அம்பாசமுத்திரத்தில் திரும்ப திரும்ப தோல்வி சந்திக்கிறார். ஸோ இந்த முறை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, இறுதி வாய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கேட்டுட்டு இருக்கிறாரு. ஆனால் இதையெல்லாமே தாண்டி எம்எல்ஏக்கே நீங்கள் வந்து 3 முறை கொடுத்து நீங்கள் தோற்று போயிட்டீங்க, எம்பிக்கு நின்று கோட்டை விட்டுட்டீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைமை வந்து யோசிப்பதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே Tirunelveli யில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக tirunelveli மாநகராட்சி மேயரை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான குஸ்தி எல்லாமே நடந்துச்சு. இதனை வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து பொறுப்பு அமைச்சராக இருப்பதன் காரணமாக அங்கே போய் தலையிட்டு எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும், தயவு செய்து கோஷ்டி பூசலை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காதீங்க அப்படிங்கிறது வந்து பேசிட்டு இருந்தார். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, tirunelveli மத்திய மாவட்ட செயலாளராக இருந்த அப்துல் வாஹப் அவர்கள் வந்து இப்போ பாளையங்கோட்டை எம்எல்ஏவாக இருக்கிறார். ஆனால் இருந்தாலும் அவருடைய கட்சி பதவியான மாவட்ட செயலர் பதவி வந்து தலைமையால் வந்து பறிக்கப்பட்டது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா tirunelveli மாநகராட்சி மேயருக்கும் இவருக்கும் ஏற்பட்ட அந்த மோதல் தான். அது மட்டும் இல்லாமல் பல இடங்களில் திமுக கோஷ்டி பூசல் அதிகமாகிட்டே போயிட்டே இருக்குது. ஸோ இதன் காரணமாக இந்த முறை வந்து நம்ம நிற்கிறதுக்கு பதிலாக பேசாமல் கூட்டணி கட்சியான காங்கிரஸுக்கு ஒதுக்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டும் திமுக தலைமை யோசிப்பதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சிட்டிங் எம்பியான ஞான திரவியம் அவர் மீது பல்வேறு புகார்கள் வந்து சொந்த கட்சியிலிருந்து மற்ற பொதுமக்களிடமிருந்தும் பல்வேறு புகார்கள் வருவதன் காரணமாக நிச்சயமாக இந்த முறை வந்து ஞான திரவியம் அவர்களுக்கு வந்து சீட்டு கிடையாது, அவருக்கு கல்தா தான் அப்படிங்கிறதுல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவருடைய வீடியோக்கெல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, அவர் ரொம்ப அடாவடி பண்ணுறாரு, எம்பி பதவி வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறையா தகவல்கள்லாம் வந்துச்சு. இது எல்லாமே வந்து திமுக தலைமைக்கு வந்து ஒரு கடும் கோபத்தை அவர் மீது வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் காரணமாக அவருக்கு வந்து இந்த முறை சீட்டு கிடையாது அப்படிங்கிற ரீதியில தான் வந்து சில அரசியல் பார்வையாளர்கள் வந்து சொல்லிட்டு வராங்க. அதிமுக சார்பில் யார்ப்பா போட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்க அப்படின்னா, ராதாபுரத்தின் முன்னாள் எம்எல்ஏவும் இன்றைக்கு அஇஅதிமுகவின் மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய இன்பத்துறை அவர்கள் வந்து நிற்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அவர் வந்து எம்எல்ஏக்கு மட்டும் நான் கான்சன்ட்ரேட் பண்ணுறேனே, எனக்கு எதுக்கு எம்பி பதவி அப்படிங்கிற ரீதியிலும் அவர் சொல்வதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அதிமுக லிஸ்ட்டில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் எம்எல்ஏ இன்பத்துறை, அதற்கு அடுத்ததாக முன்னாள் எம்எல்ஏ ஆர் முருகையா பாண்டியன், அதற்கு அடுத்ததாக இப்போது அம்பாசமுத்திரம் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய இசக்கி சுப்பையா அவர்களும் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே அவர் கடந்த முறை அமமுக சார்பில் தென்சென்னை தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிக்கு போன எலெக்ஷனில் நின்னார், ஆனால் தோற்று போயிட்டார். அதன் பிறகு தினகரனோடு ஏற்பட்ட கருத்து முரண் காரணமாக இபிஎஸ்இடம் வந்து தஞ்சம் அடைந்து அதிமுக எம்எல்ஏ சீட்டும் வாங்கி இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறாரு. ஸோ அவரும் இந்த லிஸ்ட்டில் இருப்பதாக சொல்கிறாங்க. அப்புறம் தென்காசியினுடைய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய அதிமுக சார்பில் இருக்கக்கூடிய செல்வ மோகன்தாஸ் பாண்டியன், அவர் அதாவது தென்காசியினுடைய முன்னாள் எம்எல்ஏ, இவரும் வந்து அந்த எம்பி ரேஸில் இருக்கிறதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் sarath kumar வந்து இந்த தொகுதியை எப்படியாவது நம்ம கைப்பற்றிடணும்ப்பா, எப்படியாவது நம்ம எம்பி ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தீவிர முயற்சியை மேற்கொண்டு வராரு. ஆனால் அவர் வந்து பாஜக கூட்டணிக்கு போக போறாரா இல்லை அதிமுக கூட்டணிக்கு போக போறாரா அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை sarath kumar அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு போனாரு அப்படின்னா நிச்சயமாக இந்த tirunelveli தொகுதியை வந்து சரத்குமாருக்கு ஒதுக்க அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுல சொல்றாங்க.
ஏன் அப்படின்னா ஏற்கனவே ஒருங்கிணைந்த tirunelveli மாவட்டத்தில் தென்காசி சட்டமன்ற தொகுதியில் 2011 போட்டியிட்டு வெற்றி பெற்றார் sarathkumar. அவர் ரெட்டலை சின்னத்தில் வந்து நின்னார், உங்கள் எல்லோருக்குமே வந்து தெரியும். பட் இருந்தாலும் 2016 திருச்செந்தூரில் அவர் நின்று தோற்று போனார். ஆனால் அதன் பிறகு அவர் எலெக்ஷனில் போன டைம் வந்து மக்கள் நீதி மையத்தில் கூட்டணியில் வந்து நின்னார். இது எல்லாமே தாண்டி இன்னைக்கு அவருக்கு எம்பி ஆசை மட்டும் இல்லைங்க, சிஎம் ஆகணும் அப்படிங்கிற ஆசையும் அவர்கிட்ட இருக்குது. ஏன் அப்படின்னா என்னை 2026 என்னை சிஎம் ஆக்கி காட்டுங்க, நான் என்னுடைய உடல் எப்படி நான் ஃபிட்னஸோட வச்சுருக்கேன் அப்படிங்கிற ரகசியத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மக்கள் எல்லாருமே அவரை வந்து கேலி பண்ணுறாங்க. ஏங்க ஃபிட்னஸுக்கும் சிஎம் பதவிக்கும் என்னங்க சம்மந்தம்? நீங்கள் ஃபிட்னஸாக இருக்கிறத வந்து ஒரு சொல்லிட்டு போகலாமே, அதில் போய் என்ன இருக்குது? நீங்கள் உங்களை சிஎம் ஆக்குனா தான் 2026 சொல்கிறேன் அப்படிங்கிறதே ஒரு நகைச்சுவையாக தானே இருக்குது அப்படிங்கிறத மக்கள் எல்லோருமே வந்து அவரை ட்ரோல்லாம் பண்ணாங்க சில மாதங்களுக்கு முன்பு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒருவேளை tirunelveli பாராளுமன்ற தொகுதி மக்கள் வந்து sarathkumar அவர்களை எம்பியாக தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படின்னா அப்போயாவது அந்த ஃபிட்னஸை சொல்லுவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இல்லை தேர்ந்தெடுக்கலன்னா அந்த ஃபிட்னஸ் ரகசியம் தெரியாமலே போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து ஏமாற்றத்தில் இருக்காங்க அவங்க கட்சிக்காரங்க. ஸோ அதையும் என்னென்னு தான் தெரிஞ்சுக்குவோம். அப்புறமேலு பாஜக வந்து இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 இடங்களில் tirunelveli பகுதியை பொறுத்த வரைக்கும் அதாவது தேர்தல் பணிமனை அலுவலகத்தை ஓப்பன் பண்ணி தேர்தல் அலுவலகமாக வந்து நயினார் நாகேந்திரனுடைய போட்டோவை பெருசாக போட்டு, ஒரு பக்கம் அண்ணாமலை, மோடி, அமித்ஷா அவருடைய போட்டோலாம் பெருசாக போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து ஆலோசனை கூட்டம்லாம் நடத்திட்டு வராங்க. நிச்சயமாக நயினார் நாகேந்திரன் அவருக்கு தான் சீட்டு, நிச்சயமாக நம்ம வந்து களத்தில் வந்து வேலை செய்யணும், 6 தொகுதிக்கும் பரபரப்பாக உழைக்கணும் அப்படிங்கிற சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே நயினார் நாகேந்திரனுக்கு என்ன ப்ளஸ்ஸாக இருக்குது அப்படின்னா அவர் வந்து சொந்த மாவட்டத்துக்காரரு, அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பண செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு எல்லாமே வந்து tirunelveli பகுதியில் வந்து இருக்குது. அதன் காரணமாகத்தான் 2021 வந்து tirunelveli யில் பாஜகவினுடைய தாமரை சின்னத்தில் போட்டியிட்டு வந்து வெற்றி பெற்றார். இல்லைனா அவர் வந்து வெற்றி பெற்றிருக்க முடியாது. ஆனால் இருந்தாலும் 2019ஆம் ஆண்டு ராமநாதபுரம் துறையில் போட்டியிட்டு அவர் வந்து தோல்வியடைந்தார், உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அங்கே நவாஸ்கனி, IUML கட்சியைச் சேர்ந்த நவாஸ்கனி அவர்கள் வந்து வெற்றி பெற்றார். ஸோ இப்போ சொந்த தொகுதியிலே நிற்கணும், நம்ம எப்படியாவது இந்த டைம் எம்பி ஆகி மத்திய அமைச்சர் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு கனவு இருக்குது. மாநில அளவில் அதிமுகவில் அமைச்சர் பதவியில் இருந்தார் நயினார் நாகேந்திரன். மத்திய அமைச்சராக ஆகிட்டோம் அப்படின்னா பல ஸ்டேட்டை வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பயங்கரமான ஆசை. ஸோ அவருடைய ஆசை நிறைவேறுமா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து இந்த தொகுதியை கேட்ப ஒரு கூடுதல் தகவல். ஏன் அப்படின்னா திமுக பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள், உட்கட்சி பூசல், கோஷ்டி பூசல், அப்புறமேல் வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா திமுக அங்கே வந்து சில நேரம் பழியை சுமந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கு பார்க்குற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியை நம்ம போட்டிடுறதுக்கு பதிலாக பேசாமல் காங்கிரஸுக்கு தள்ளி அங்கே வந்து ஏற்கனவே 3 முறை எம்எல்ஏவாக இருந்த முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினர் peter alphonse அவர்களை வந்து நிறுத்தலாமா அப்படிங்கிற ஆலோசனையில் வந்து திமுக மற்றும் காங்கிரஸ் வந்து இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல். ஏன் அப்படின்னா peter alphonse அவர்கள் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்பவே நெருக்கமானவர், நெருங்கிய நண்பர். ஸோ காங்கிரஸை கேட்காமலே அவருக்கு வந்து சிறுபான்மையினர் வாரிய தலைவர் பதவியை வந்து போட்டு கொடுத்தாரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஸோ அப்படி இருக்க இந்த நட்பின் காரணமாக டெல்லியில் போய் நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பீட்டர் அல்போன்ஸிடம் சொன்னதாகவும் ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் ஒருவேளை Tirunelveli தொகுதியை காங்கிரஸுக்கு திமுக ஒதுக்கினால் நிச்சயமாக peter alphonse தான் அங்கே வேட்பாளராக நிற்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அரசியல் பார்வையாளர்கள். 2019ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் tirunelveli மக்களவை தொகுதியில் யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்க அப்படிங்கிற விவரத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். திமுகவை சேர்ந்த ஞானதிரவியம் அவர்கள் 5,22,993 வாக்குகள் வாங்கி முதலிடம் பெற்று வெற்றி பெற்றார். அதற்கு அடுத்ததாக அதிமுகவை சேர்ந்த PH Manoj Pandian இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் அணியில் இருக்கிறாரு. அன்னைக்கு அதிமுகவில் போட்டியிடும்போது 3,37,273 வாக்குகள் வாங்கி இரண்டாம் இடம் வந்து பெற்றிருந்தார். மூன்றாவதாக திரைப்பட தயாரிப்பாளரும் முன்னாள் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினருமான மைக்கேல் ராயப்பன் அவர்கள் 62,235 வாக்குகள் வாங்கி மூன்றாம் இடம் வந்து பெற்றிருந்தாங்க. அதற்கு அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட பி சத்யா அவர்கள் 49,935 வாக்குகள் வாங்கி நான்காம் இடம் வந்து பெற்றிருந்தாங்க. இந்த முறை வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மீண்டும் சத்யா அவர்களே வந்து களமிறங்குகிறார். ஸோ இதன் காரணமாக நிச்சயமாக ஒரு 1 லட்சம் வாக்குகளை நெருங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சிலர் நாம் தமிழரில் வந்து பேசிக்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு ஓட்டு எண்ணிக்கையின் போது இது மாறும் அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ இதெல்லாமே தாண்டி திமுக, அண்ணா திமுக, பாஜக, காங்கிரஸ், நாம் தமிழர், அப்புறம் sarath kumar உடைய அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பல கட்சிகள் வந்து இந்த தொகுதி எங்களுக்கு தான், நாங்கள் தாங்க எம்பி, அடுத்த எம்பின்னு சொல்லிட்டு இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. ஸோ tirunelveli மக்கள் யாரை எம்பியாக தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.